2023 டைரக்டர்களுக்கான கேப் அவார்ட்ஸ் வழங்கும் விழா பிரசாத் லேப்ல சாலிகிராமத்துல நடந்திருக்கு. இதுல இயக்குனர்களான mister Vetrimaaran, mister Karthik Subbaraj, mister Lokesh Kanagaraj, mister Mari Selvaraj மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க. இதனுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன லெவலில் வந்து ஒரு ட்விட்டர் மூலியமாக தான் நினைக்கிறேன், ஒரு சமூக வலைத்தளம் மூலியமாக இவங்க இந்த அவார்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் முதல்ல.
Thank you sir.
அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இதை விட பெருசாக நீங்கள் ஆவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு வாழ்த்துக்கள். இதுக்கு வந்து நான் thank you சொல்லணும்னா ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு அஸ்வின், அது மடோன் அஸ்வின் வந்து அவருக்கு தான் வந்து thanks சொல்லணும். அந்த கான்செப்ட் க்ரியேட் பண்ணது அவர் தான். ஸோ அவருக்கு முதல்ல thanks. அதுக்கப்புறம் வந்து ஆப்வியஸ்லி வந்து நாம் நினச்சிருவோம், எடுப்போம், பட் அதுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, கரெக்டான ஹீரோ கிடைக்கணும். அப்புறம் சிவகார்த்திகேயன் பிரதர், அவருக்கும் என்னுடைய thanks, நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பண்ணாலும் இதை வந்து நம்ம பண்ணும்போது இது பெருசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு செலவு பண்ணுறது எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுற அவர் தானே ப்ரொடியூசர் அருண் விஸ்வா பிரதர், அவருக்கும் நான் thanks சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து கேமராமேன் வித்யுத் எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். இது எல்லாருக்கும் தான். Thank you so much.